12ஆம் வகுப்பு வேதியியல் பாடம் 10 புறப்பரப்பு வேதியியல். இந்த வீடியோவிலே கூழ்மங்களின் பல்வேறு முக்கிய தொழில் பயன்களை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலாவது தொழில் பயன் குடிநீர் சுத்திகரிப்பு. கேள்வியாக பார்ப்போம். குடிநீர் எவ்வாறு சுத்திகரிக்கப்படுகிறது? படிகாரம், அதாவது பொட்டாஷ் ஆலம். இதன் வாய்பாடு K2SO4.Al2SO4 thrice 24H2O. படிகாரமானது தூசுக்கள் நிறைந்த, நுண்ணுயிரிகள் நிறைந்த, மாசுக்கள் நிறைந்த நீரில் சேர்க்கும் பொழுது மாசுக்கள், தூசிகள் மற்றும் நுண்ணுயிரிகளானது படிகாரத்தில் உள்ள Al3+ அயனிகளால் திரிவடைய செய்து அடியில் படிகிறது. தெளிவான நீரானது சுத்திகரிக்கப்பட்ட நீர். இந்த நீரானது குழாயின் மூலமாக வேறொரு தொட்டிக்கு மாற்றப்பட்டு ப்ளீச்சிங் பவுடர் சேர்த்து குடிநீராக பயன்படுத்தப்படுகிறது. ஆக மாசுக்கள் நிறைந்த நீரானது படிகாரம், அதாவது பொட்டாஸ் ஆலத்துடன் சேர்க்கும் பொழுது பொட்டாஸ் ஆலத்தில் உள்ள அலுமினியம் 3+ அயனிகளானது குடிநீரில் உள்ள மிதக்கும் மாசுக்கள், நுண்ணுயிரிகள் போன்றவற்றை வீழ்படிவாக்குகிறது. இதன் மூலமாக சுத்திகரிக்கப்பட்ட நீர் பெறப்படுகிறது. தோல் பதனிடுதல் என்றால் என்ன? இந்த கேள்வியானது பொது தேர்வு கேள்வி. விலங்கு தோல் என்பது நேர்மின் துகள்களை கொண்ட புரதங்கள் ஆகும். இதனுடன் எதிர்மின் சுமை கொண்ட கூழ்மங்களை பெற்றுள்ள டேனின் சேர்த்து திரிவடைய செய்யும் பொழுது விரைப்பான தோல் கிடைக்கிறது. இந்த தொட்டிகளில் டேனின் சேர்க்கப்பட்டுள்ளது. டேனினில் எதிர்மின் சுமையை கொண்ட கூழ்மங்கள் உள்ளன. இந்த தொட்டியில் நேர்மின் துகள்களை பெற்றுள்ள விலங்கு தோல் மூழ்கடித்து சிறிது நேரம் கழித்து எடுத்து உலர்த்தும் பொழுது விரைப்பான தோல் பெறப்படுகிறது. இந்த செயல்பாடு தோல் பதனிடுதல் எனப்படுகிறது. குரோம் பதனிடுதல் என்றால் என்ன? டேனினுக்கு பதில் குரோமியம் உப்புக்களை நேர்மின் துகள்கள் கொண்ட விலங்கு தோலை பதப்படுத்த பயன்படுத்தப்படுகின்றன. இத்தகைய பதனிடுதலானது குரோம் பதனிடுதல் என்று அழைக்கப்படுகிறது. குரோம் பதனிடுதல் மூலம் பெறப்படுகின்ற தோலானது மிருதுவான பளபளப்பான தோலாக இருக்கிறது. இங்கு பார்ப்பது டேனின் பயன்படுத்தி பெறப்பட்ட தோல். இது குரோம் உப்புக்கள், அதாவது பொட்டாசியம் டைக்ரோமேட் உப்புக்கள் கொண்டு பதப்படுத்தப்பட்ட தோல். ஆக தோல் பதனிடுதலில் குரோம் பதனிடுதலே சிறந்தது. மூன்றாவது தொழில் பயன் வல்கனை செய்யப்பட்ட ரப்பர் என்றால் என்ன? இயற்கை ரப்பரின் ரப்பர் பாலானது எதிர்மின் துகள்களை கொண்ட ஒரு பால்மமாகும். இதனுடன் சல்பர் சேர்த்து வெப்பப்படுத்தும் பொழுது கிடைக்க பெறுகின்ற ரப்பரானது வல்கனை செய்யப்பட்ட ரப்பர் எனப்படுகிறது. வல்கனை செய்யப்பட்ட ரப்பர்களை கொண்டு டயர்கள், டியூபுகள் தயாரிக்கலாம். நான்காவது தொழில் பயன் கேட்ரல் வீழ்படிவாக்கி பற்றி குறிப்பு வரைக. தொழிற்சாலையில் வெளிவருகின்ற புகை, அதாவது காற்றினுள் கார்பன் துகள்கள், அதாவது எதிர்மின் சுமையை கொண்ட கார்பன் துகள்கள், மாசுக்கள் காணப்படுகின்றன. இந்த மாசுக்களை, கார்பன் துகள்களை கேட்ரல் வீழ்படிவாக்கியால் வீழ்படிவாக்க முடியும். எவ்வாறு வீழ்படிவாக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். தொழிற்சாலையில் வெளிவருகின்ற புகையானது கேட்ரல் வீழ்படிவாக்கி கருவியினுள் செலுத்தப்படுகிறது. இந்த கருவியில் மின்வாய் பொருத்தப்பட்டுள்ளது. இந்த மின்வாய்க்கு ஏறத்தாழ 50,000 வோல்ட் மின்னழுத்தத்தை கொடுக்கும் பொழுது புகையில் உள்ள கார்பன் துகள்கள், மாசுக்கள் எதிர்மின் தன்மையுடையது, மின்வாயானது நேர்மின் தன்மையுடையது. இதன் காரணமாக கார்பன் துகள்கள், மாசுக்கள் நேர்மின்வாயில் மின்னிறக்கம் பெறப்பட்டு கேட்ரல் வீழ்படிவாக்கியின் அடிபாகத்தில் படிகிறது. தூசுக்கள், மாசுக்களற்ற கார்பன் துகள்களற்ற காற்று அல்லது புகையானது மேலே பொருத்தப்பட்டுள்ள குழாயின் வழியாக தூசி இல்லாத வாயுவாக தொழிற்சாலைகளில் சிம்மினி என்று சொல்லப்படுகின்ற புகைப்போக்கி வழியாக வெளியேறுகிறது. ஆக தொழிற்சாலையிலிருந்து வெளிவருகின்ற புகையில் கார்பன் துகள்கள், மாசுக்கள் உள்ளன. இவை எதிர்மின் தன்மை கொண்டது. இந்த புகையை நேர்மின் வாயின் மீது படச் செய்யும் பொழுது அவைகள் நடுநிலையாக்கப்பட்டு வீழ்படிவாகின்றன. தூசுக்கள், கார்பன் துகள்களற்ற வாயுவானது தூசி இல்லாத வாயுவாக தொழிற்சாலையின் சிமினி வழியாக, அதாவது புகைப்போக்கி வழியாக வெளியேறுகிறது. இதுவே கேட்ரல் வீழ்படிவாக்கி. நான்காவது தொழில் பயன் டெல்டா உருவாதல் குறிப்பு வரைக. ஆறுகள் கடலில் சந்திக்கும் பொழுது ஆறுகளில் அடித்து வரப்படுகின்ற களிமண் மற்றும் மண்வகை பொருட்களானது எதிர்மின் தன்மை கொண்ட கூழ்மங்கள். இவை கடலில் காணப்படுகின்ற எண்ணற்ற மின்பகுளிகளால் வீழ்படிவாக்கப்படுகின்றன. இந்த வீழ்படிவு தான் டெல்டா என்று அழைக்கப்படுகிறது. இது மிக சிறந்த விளைச்சல் நிலமாக பார்க்கப்படுகிறது. கடல் மற்றும் ஆற்று நீர் ஒன்றாக சந்திக்கும் இடத்தில் கடலில் உள்ள மின்பகுளிகள் ஆற்று நீரில் உள்ள திண்ம துகள்கள், அதாவது எதிர்மின் சுமையை கொண்ட திண்ம துகள்களை திரிவடைய செய்கின்றன. இதன் காரணமாக பூமியானது விளைநிலமாக மாறுகிறது. இந்த நிகழ்வு டெல்டா உருவாதல் எனப்படுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.